வரவே இல்லை, அப்படியே போயிட்டாங்க. அப்படியா? சூப்பர்ப்பா. சாப்பிட்டியா இல்லை இன்னும் ஒர்க்கில் தான் இருக்கியா? வீட்டுக்கு வந்துட்டியா? போயிட்டு வந்தாச்சு, பகல் போயிட்டு வந்தாச்சு. எங்கடா இன்னும் உன் தம்பியை காணோம்? உன் தம்பி என்ன பண்றான்னு தெரியலையே, ஆளை காணோம் இன்னும். நான் இன்னும் கிளம்பலக்கா, கொஞ்சம் லேட் ஆகும். அப்படியா? போகும்போது சப்பாத்தி வாங்கிட்டு போயிருவியா? மன்னனை அவமதித்து எனது சினத்தை தூண்டுவது போர் நடவடிக்கை என்று மறந்து விட்டார். வருவா. ஆமா ஆமா, அவரு பொறுப்பா இருப்பாரு. அதுவும் என்னடா அரை மணி நேரம் ஆக போகுது நான் லைவ் போட்டு, இன்னும் பயவுள்ளைய காணோம். ஹாய், எந்த ஊரு? உடுமலைப்பேட்டைங்க, திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை. நான். நீங்க எந்த ஊரு? கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். ஹாய், ஹலோ, லைவ்ல இருக்கீங்களா? லைவ்ல இருக்கவங்க வாங்க. எதுக்குதான் இப்படி போகுதுன்னு தெரியல, இந்த ஒரு வாரமா லைவ் கடுப்பா இருக்கு. ஜீவா, உனக்கு நோட்டிபிகேஷன் வந்துச்சா? அஜித் தம்பி நோட்டிபிகேஷன் வந்துச்சா? நோட்டிபிகேஷன் வருதா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரியல. நிறைய பேர் நோட்டிபிகேஷனே வரதில்லைன்றாங்க. என்ன பண்றாங்கன்னு தெரியல. போ. இன்று முதல் நட்பு பாராட்டி விருப்பம் தெரிவிக்க நினைத்த நிலையில் என்னை அவமதித்தது எனது சினத்தை தூண்டுவது இவர் வேலை ஆகிவிட்டது. தெரிஞ்சவன் தாங்க. கியூட்டா இருக்கீங்க, நன்றி பிரதர். உடன்பிறப்பே இன்ஸ்டால மெசேஜ் பண்ணியிருக்கேன் பாருங்க. சரிங்க உடன்பிறப்பே. நோட்டிபிகேஷன் வந்துச்சா அஜித் தம்பி? நோட்டிபிகேஷன் வந்துச்சா?
நிறைய பேர் நோட்டிஃபிகேஷன் வரதில்லைன்றாங்க. பார்த்துட்டீங்களா உடன்பிறப்பே? பார்க்க முடியாது, லைவ் முடிச்சுட்டு தான் பார்க்க முடியும். சிஸ்டர் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது சொல்லுங்க ப்ளீஸ். எதுக்குங்க? வந்துச்சு உடன்பிறப்பே. சரி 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 சரிங்க ராசா, சரிங்க. பொன்னுசாமி who hi, வாங்க பிரதர்.